அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜோதிட ரீதியாக நீங்கள் முழுமையான சந்தேகங்களை தீர்த்து கொள்ளணுமா? உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் என்னதான் காரணம் அப்படின்னு தெரிந்து அதை நீங்கள் தீர்த்து கொள்ளணுமா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. மனதில் இன்று நல்லதையே நினையுங்கள். பணியை பொறுத்தவரை பாராட்டுகளை எதிர்பார்க்காமல் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். நேர்மறையான அணுகுமுறையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனநிலையை மா மாறுபடாத வகையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது உங்களுக்கும் துணைக்கும் இடையே மகிழ்ச்சியை உருவாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணத்தை சேர்ப்பதற்கு குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. செலவை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் வறட்டு இருமல் போன்ற பாதிப்புகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையோடு இருப்பதன் மூலமாக வெற்றி காணலாம். நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயலிலும் உறுதியுடன் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை உறுதி மற்றும் தைரியம் மூலமாக வெற்றிகளை அடையலாம். இன்று உங்களுடைய பணிகளை அவ்வளவு எளிதாக செய்துவிட முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். இதனால் உங்களது இருவருக்கும் இடையே பிணைப்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த முன்னேற்றமே இன்று காணப்படலாம். அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பையே நம்ப வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்படலாம். என்று எண்ணெய் பதார்த்தங்களை எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவ்வளவு சாதகமான நாளாக இருக்காது. அமைதியுடன் மனதில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாளை அனுசரித்து மிடுக்கான போக்கோடு செலுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகளை செய்ய நேரிடலாம். இன்று பணியில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக அமைதியாக எதையும் அணுக வேண்டும். அவர்களை நன்கு புரிந்து கொண்டால் அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே பணத்தை கையாள்வதில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டமாக காணப்படுவீர்கள். இந்த மாதிரியான பாதுகாப்பின்மை உணர்வுகள் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். உற்சாகமாக இருப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாளை உங்களது துணையுடன் சேர்ந்து மகிழ்வோடு அனுபவிப்பீர்கள். துணையுடன் சில புதிய நபர்களை சந்திப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் புதிய ஆதாயம் இன்று ஆரம்பித்தது போல உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வருவாய் அதிகரித்து காணப்படுகிறது. நீங்கள் சம்பாதித்த பணத்தை ஆக்கப்பூர்வமான சொத்துக்களாக மாற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் போற்றத்தக்க நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய நேர்மறை காரணமாக முயற்சி மூலமாக அதிசயங்களை காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் அனுசரணையான போக்குகள் காணப்படலாம். பணியில் அனைத்தும் திட்டமிட்டபடி செல்லும். எனவே உங்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாளை துணையுடன் மகிழ்வோடு கொண்டாடுவீர்கள். மனதில் திருப்தி நிலவும். இன்று துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகளவு பணம் சம்பாதிப்பீர்கள். பயனுள்ள பங்குகளில் பணத்தை முதலீடு செய்வதற்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனையிலிருந்து மீளுவீர்கள். திருப்தியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் கவலை காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மிகுந்த கவனம் தேவை. அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எஜமானரிடம் நல்ல பெயர் சம்பாதிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் அகந்தையான போக்கில் நடந்து கொள்வதை தவிர்ப்பது நல்லது. இதனால் நல்லுறவை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பயணம் செய்யும் போது பணத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அதிகமாக கவலைப்படாமல் அமைதியாக இருப்பது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த அளவு அனுகூலமே காணப்படுகிறது. அதிர்ஷ்டத்தை விட முயற்சியில் நம்பிக்கை வைக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் இறுக்கமாக காணப்படலாம். ஓய்வு கிடைப்பது கடினமாக இருக்கும். பணிமுறைகளை திட்டமிட்டு செய்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக துணையிடத்தில் ஆரோக்கியமான உறவு முறையை பராமரிக்க இயலாது. விஷயங்களை இன்று சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவினங்களை எதிர்கொள்வீர்கள். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். செலவுகளை முடிந்த அளவு பயன்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியமாக உணர்வீர்கள். யோகா அல்லது தியானம் செய்வதன் மூலமாக சிறப்பாக இருக்கலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இலக்குகளை முடிக்க இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று வளர்ச்சி காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்கும் அளவிற்கு மனம் தெளிவோடு காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே நீங்கள் முடிப்பீர்கள். இன்று மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெற வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நன்மை பயக்கக்கூடிய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நல்ல புரிந்துணர்வு வெளிப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கும். நிதி வளர்வதற்கான ஆற்றல் உங்களிடம் காணப்படுகிறது.
இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. நீங்கள் இன்று அதிக ஆற்றலோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையப் போகிறது. உங்களுடைய செயல்களில் நல்ல முடிவுகளை காண முடியும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் இன்று உறுதியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமை காணப்படுகிறது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தொடர்பாடலை பராம பரிமாறிக்கொள்வீர்கள். இதன் மூலமாக உறவில் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீராக இருக்கும். சேமிப்பு நிலை உயரலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சீராக இருக்கும். தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாழ்க்கையின் சாரம் என்ன என்பதை புரிந்து கொள்வீர்கள். மனதில் கவலைகள் காணப்படும். பிரார்த்தனை, மந்திர ஜபங்கள் போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் பொழுது சில சமயங்களில் பொறுமையை இழப்பீர்கள். முயற்சி செய்வது மிகவும் நல்லது. இன்று கவனம் சிதறாத வகையில் பணிகளை ஆற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். சூடான விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. உங்களிடம் போதிய அளவு பணம் மட்டுமே காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலி இன்று காணப்படலாம். அதனால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். ஆரோக்கிய உணவுகளை உட்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள விழிப்புணர்வு அவசியம். யதார்த்தமான அணுகுமுறை அவசியம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல முறையில் தொடர்பு கொள்ள மாட்டீர்கள். இதனை சரி செய்வதன் மூலமாக நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு நேரிடலாம். பணத்தை கையாள்வதில் அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பற்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய பேரார்வமே இதற்கு காரணம். இன்று நலனுக்கான பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களிடம் சிறந்த தகுதி காணப்படும். நீங்கள் சிறந்த முறையில் பணியாற்றுவீர்கள். பணிக்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாக நடந்து கொள்வீர்கள். துணையுடனான உறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு உயரும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படும். இன்று சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.